ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களுக்கு KarthiSaro. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ வந்து நான் கழுத்தில் போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா இது 1 கிராம் செயின் தாங்க. அந்த மாதிரி நான் வந்து 5 செயின் வச்சிருக்கேன். ஸோ வந்து அந்த கலெக்ஷன் தான் நான் உங்ககிட்ட காமிக்கும் போது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல்.
செயின் பார்த்தீங்கன்னா டபுள் ஹார்ட் போட்டு டாலர் இந்த மாதிரி இருக்கும், செயின் இந்த மாதிரி இருக்கும். ஸோ வந்து இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதே மாதிரி வேற வேற டாலர் வச்ச மாதிரி வந்து செயின் எங்கிட்ட இருக்கு, நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். கிட்ட காமிங்க மாமா. இது வந்து நீட்டா அழகா இருக்கும். நம்ம வந்து சாரி லுக்லயும் சரி, ஒரு மாடர்ன் ட்ரெஸ்ஸே போடுறோம் அப்படிங்கிறப்போ இந்த ஒரு செயின் வந்து நம்ம போட்டோம்னா ஷார்ட்டா அழகா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு செயின் வந்து நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இது பாத்தீங்கன்னா இது ஒரு டாலர் வச்ச மாதிரி, இதுல வந்து ஸ்டோன் இருக்கும், ஸ்டோன் இருக்கும். செயின் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா பால் பாலா, அதாவது ரவுண்டு அதுல வந்து ஜாயின் பண்ண மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து உக்கு வந்து இருந்திருக்கும். இது ஒரு செயின் கலெக்ஷன்ஸ்ங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொன்னு அதுல சேம் குட்டி ஹார்ட் போட்டது, அதுல ஸ்டோன் இருக்கு, குட்டி ஹார்ட் போட்டது. இதுலயும் பாத்தீங்கன்னா எஸ் கொக்கி இருக்கும் இதுல. ஸோ வந்து இது வந்து நம்மளுக்கு வந்து கீழே வளையம் கொடுத்துருக்காங்க. நம்ம வேணும்னா கூட வேற டாலர் வந்து மாத்திக்கலாம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போகிறப்போ நல்ல லுக் கொடுக்கும். அடுத்த செயின் பார்த்தீங்கன்னா இன்னொன்று, இந்த செயின் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச செயினுங்க. ஏன்னா டாலர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இது வந்து டபுள் ஹார்ட் போட்டிருக்கா. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர், அதாவது ஃப்ளவர் மாதிரி ஃப்ளவர் போட்டு இப்படி ஒரு டாலர் கொடுத்துருப்பாங்கங்க. செம்மையாக இருக்குங்க. இங்க பாருங்க.
அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். வெளியில் போகிறதுக்கு ஒரு நீட்டாக ஒரு நம்ம ஒரு கொடி போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒரு செயின் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்குங்க, நீட்டாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 கிராம் தாங்க. 1 கிராம் செயின், 1 கிராம் செயின் நீங்கள் நிறைய ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. 1 கிராம் செயின்னா இதுதாங்க. அடுத்தது வந்து இது எல்லாமே கோல்டு மாதிரி இருக்குங்களா. மொத்தம் வந்து 5 பீஸ். இன்னொன்று வந்து ரோஸ் கோல்டுல எடுத்திருக்கேன். ரோஸ் கோல்டு வந்து மேக்சிமம் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து ரோஸ் கோல்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சி போட்டிருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செயின் மாடல் இருக்கும், எஸ் ஹூக்கும் இருக்கும். ஸோ இது எல்லாமே நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். எது வந்து எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. இதை பார்த்துருப்பீங்க. அடுத்த செயின் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அடுத்த செயின் போட்டிருக்கேன் பாருங்க. இந்த ஹார்ட்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. நல்லா இருக்கான்னு சொல்லி சொல்லுங்க. நான் போடுற செயின்ல வந்து எந்த செயின் அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் செயின் வந்து நான் போட்டு காமிக்கிறேன். நெக்ஸ்ட் செயின் பாத்தீங்கன்னா இந்த பூ போட்டது டாலர் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும். ஸோ அந்த செயின் தான். இந்த செயினும் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. இது எல்லாமே எனக்கு பிடிச்சிதான் நான் பார்த்து வாங்கினேனே. ஸோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்க.
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கா? மாடர்ன் ட்ரெஸ் போட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா அது அழகா இருக்கும், தெரியும், டாலர் எல்லாம் தெரியும். அடுத்த செயின் காமிக்கிறேன். அடுத்தது வந்து ரோஸ் கோல்டு போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்குங்க ரோஸ் கோல்டு டாலர் செம்மங்க. ரோஸ் கோல்டு போட்டிருக்கேன் பாருங்க. டாலர் பாருங்க, செம்மையா இருக்கு. டாலர் எப்படி சூப்பராக இருக்கா?
பட்டாம்பூச்சி டாலர்
செம்மையா இருக்கும். இந்த செயின் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. நெக்ஸ்ட் வந்து இன்னும் ஒரு செயின் இருக்கு, அதையும் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுத்த செயின் பார்த்தீங்கன்னா குட்டி ஹார்ட் போட்டு ஸ்டோன் வச்ச செயின். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4-5 செயின் வந்து வாங்கியிருக்கேன். மாமா இதில் காமிங்க கீழே. எல்லா செயினுமே எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க.
கழுத்தில் ஒன்று. ஸோ வந்து நான் வாங்கியிருக்கேன் இந்த 1 கிராம் செயின் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, யாருக்கெல்லாம் இதில் எந்த செயின் பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஆக்சுவலாக வந்து இதை நான் வந்து மீஷோவில் தாங்க வாங்கினேன். இந்த செயின் ரொம்ப ரேட் ரொம்ப கம்மிங்க. இதை வாங்கி வச்சுட்டோம்னா ஒன்று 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 நம்ம போட்டுக்கலாங்க. நான் மீஷோவில் தான் நான் வாங்கினேன். இது அஞ்சுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த லிங்க் வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் வந்து கீழே கொடுக்குறேன். ரேட் வந்து ரொம்ப கம்மி தான், 500 ரூபாய்க்கு மேலேயே கிடையாது, 500 ரூபாய்க்கு கீழே தான். நான் கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், இருங்க, நான் ஃபோன்லேயே பார்த்து சொல்கிறேன் எவ்வளோன்ட்டு. எங்க மாமா எப்போ போட்டது?
நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டது.
இல்ல மாமா, ரீசெண்டா தான் நான் போட்டேன். ஒருவேளை உன் போன்ல போட்டனோ
தெரியலையே.
காணமே.
சரி விட, அது என்ன டாலர்னு கேட்கட்டும். அது பர்டிகுலராக கேட்டாங்க அப்படின்னா வேணா அதுக்கப்புறம் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வச்சிருக்கலாம். அப்புறம் வேணாம்னா உங்களுக்கு சொல்லிடலாம்.
ஆமா,
ஏன்னா ஆர்டர்ஸில் பழைய ஆர்டர்ஸில் இருந்ததுன்னா உள்ளே இருந்திருக்கும்.
இல்ல இல்ல, இப்ப ரீசெண்டா ஆர்டர் போட்டிருந்தா இரு, எனக்கு நல்லா தெரியும். ரீசெண்டா தான் போட்டேன். இரு இரு, மீஷோவா? இல்ல இல்ல, சாரி, ஃப்ளிப்கார்ட்ல ஆர்டர் போட்டேன். இதோட ரேட் பாத்தீங்கன்னா 155 ரூபாய் மட்டும்தான். 155 ரூபாய் மட்டும்தான். இந்த 5 செயினுமே வெறும் 155 ரூபாய் மட்டும்தான்.
155 ரூபா மட்டுமே. எங்களுக்கு வேற எங்கும் கிளைகள் கிடையாது.
ஆமாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. நான் வந்து சரி கொடி கூட போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டேன்.
லைட் வெயிட்டாக இருக்கும். ஆனால்
லைட் வெயிட் தான், சூப்பரா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, அழகா இருக்கா?
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
அழகா இருக்கா? ஸோ உங்களுக்கு வேணா அந்த லிங்க்கு சொல்லுங்க, நான் கண்டிப்பாக வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்களும் வாங்கிக்கிங்க. ஏன்னா 155 ரூபாங்கிறப்போ நம்மளுக்கு ஒர்த்து தாங்க. இந்த மாதிரி 5 செயினுங்கிறப்போ நம்ம வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் இது ஒரு செயின் போடலாம், அதில் ஒரு செயின் போடலாம், நம்ம மாற்றி மாற்றி போட்டுக்கலாம் இல்லைங்களா? ஸோ வந்து இது ஒர்த்தானதான் நான் சொல்லுவேன். இதே மாதிரி சேம் நம்மளுக்கு வந்து கோல்டுலயும் இருக்குங்க. 1 கிராம் செயின் அப்படின்னு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு கோல்டுல வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க. நான் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் வாங்கணும்னு ஒரு ஆசையா இருக்கு, நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருந்தாலும் கோல்டுலாம் வாங்கணும்னாலும் கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களோட விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.